கோடீஸ்வரன் யோகம் பற்றி புலிப்பாணி சித்தரின் விளக்கம். பாக்கியஸ்தானத்தில் தனாதிபதி இருக்க, தனஸ்தானத்தில் சுகாதிபதியும் 10ஆம் அதிபதியும் பலமாக இருக்க, லக்னாதிபதி லாபாதிபதி இவர்கள் உச்ச பலம் பெற்றிருக்க, இவன் அடையும் பலன் யாதெனில் கணக்கிலடங்கா பாக்கியங்கள் களஞ்சியத்தில் பத்திரமாக வைத்திருப்பான். இவன் இப்புவியில் கோடீஸ்வரனாக இருப்பான். விளக்கம். பாக்கியஸ்தானம் என்னும் 9ஆம் இடமாகும். தனன் என்பது 2ஆம் வீட்டு அதிபதியை குறிப்பிடும். சுகாதிபதி என்பது 4ஆம் வீட்டு அதிபதியை குறிப்பிடும். லக்னாதிபதி என்பது 1ஆம் வீட்டு அதிபதியாகும். லாபாதிபதி என்பது 11ஆம் வீட்டு அதிபதியாகும். இவற்றில் லக்னாதிபதிதான் ஜாதகர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். இவர் உச்சம் பெற்றால் எதையும் சாதிக்கும் சக்தி ஜாதகருக்கு ஏற்பட்டுவிடும். லாபாதிபதி உச்சம் பெற்றால் தொழில் துறையில் லட்சக்கணக்கில் லாபம் கிடைக்கும். தனாதிபதி 9இல் இருந்தால் அளவுக்கு மீறிய பொருள் சேரும். 4ஆம் அதிபதி என்பவர் வீடு, வண்டி, வாகன சுகத்தை கொடுப்பவர். 10ஆம் அதிபதி தொழிலை கொடுப்பவர். இவ்விருவரும் கூடி 2ஆம் இடம் என்னும் தனஸ்தானத்தில் இருந்தால் இவனுக்கு பெரியதொரு தொழில் ஏற்பட்டு வீடு, வண்டி, வாகனம் முதலியன வாங்கும் அளவுக்கு தன வசதி வந்து சேரும். மேற்படி சகலவித அமைப்புகளும் ஒரு ஜாதகத்தில் அமைய பெற்றால் அவன் ஒரு கோடீஸ்வரனாக வாழ இடமுண்டு என்பது முனிவரது கணிப்பு. உண்மையும் அதுவே. இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல்களையும் விளக்கங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.